இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எப்போதுமே தமிழ்நாடுனா சுத்தமா பிடிக்காதுங்க. சொல்ல போனா மோடி அவர்களுக்கு தமிழ்நாடு பத்தி எதுவுமே தெரியாதுங்க. அது மட்டும் கிடையாது, பாஜக அரசு கிட்ட இருந்து, அதாவது மோடி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் இருந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பெனிஃபிட் ஸ்கீம்ஸுமே கொண்டு வந்ததும் கிடையாதுங்க, கொண்டு வர போறதும் கிடையாதுங்க. இப்படிலாம் ஒரு சிலர் வந்து தமிழ்நாட்டுல சொல்லிட்டு சுத்துறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு முதல்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் பண்ணிட்டே இருந்தாலும் பண்ணாலுமே ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா பாஜக அரசு இல்ல மோடி அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தூக்கத்துல இருக்கிறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி தாங்க. எல்லாருக்குமே தெரியும் பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. பட் அவங்க வந்து இதை ஒத்துக்கவே மாட்டாங்கங்க. ஏன் இந்த மாதிரியான வீடியோவை பாஜகவை எதிர்க்கிறவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ண சொல்றோம் அப்படின்னா, நிச்சயமா அவங்களுக்குமே தெரியுங்க பாஜக அரசு வந்து நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நிச்சயமா ஒரு நாள் அவங்க புரிஞ்சுப்பாங்க, பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டே இருக்காங்க, பண்ண போறாங்க அப்படிங்கறது. அவங்களுக்குன்னு மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரியான வீடியோஸை ஷேர் பண்ணி பாஜக அரசு தமிழகத்துக்கு என்னென்ன பெனிஃபிட் ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமைங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்றத ஒரு வீடியோல இல்லைங்க, 100 வீடியோலையும் இல்லை, 1000 வீடியோல கூட சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்கீம்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்காக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் பத்தி மட்டும் நம்ம பார்க்கலாங்க. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு 100 நாட்கள்ல தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு சில முக்கியமான திட்டங்களை பத்தி மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரயில்வே துறைக்காக 6000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி நிறைய வந்தே பாரத் ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு. இந்த 100 நாட்கள்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா புதுசா 2 வந்தே பாரத் ட்ரெயினையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தூத்துக்குடியுடைய ஹார்பரை டெவலப்மெண்ட் பண்றதுக்காக மத்திய அரசாங்கம் 100 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. நெடுஞ்சாலை துறைக்காக, அதாவது நேஷனல் ஹைவேக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டையும் திட்டத்தையும் கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்றதை நிச்சயமா நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன் அப்படின்னா 2014ல இருந்து இப்போ வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல 2 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு நேஷனல் ஹைவேக்காக, அதாவது நெடுஞ்சாலைத்துறைக்காக மட்டும் ஒதுக்கி இருக்கிற அமௌண்ட்டுங்க. அதாவது 2 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 451 திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், சின்ன வயசுல இருந்து எக்கனாமிக்ஸ்ல நம்ம படிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேட் ஒரு கண்ட்ரியுடைய வளர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் இருந்தா மட்டும்தான் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி பாத்தீங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கத்துல இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கும் கம்யூனிகேஷனுக்கும் மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இம்பார்ட்டன்ஸ்ன்றதை தாண்டி மோடி அரசாங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனே கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம யூபிஐல இருந்து நிறைய விஷயம் நம்ம அதுல பேசலாங்க, அதை நம்ம தனியா பேசுவோம். ஸோ அந்த படி பாத்தீங்க அப்படின்னா ரயில்வேல இருந்து, ஏர்ல இருந்து, வாட்டர் டிரான்ஸ்போர்ட்ல இருந்து, ரோட் டிரான்ஸ்போர்ட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இவங்க மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அதன் மூலயமா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டினுடைய எக்கனாமிக்கே வந்து குரோத் ஆகுங்க. மத்திய அரசாங்கம், அதாவது மோடி கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுல ஒரு சின்ன பார்ட் 0.1% கூட நம்ம இது வரைக்கும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலைங்க. ஸோ மற்றதையும் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்தரா வரக்கூடிய வீடியோஸ்ல பார்ப்போம். இதுக்கு அடுத்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தமிழுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம் வாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நேற்று வந்து இம்பார்ட்டன்ஸ் தர கிடையாதுங்க. பல ஆண்டுகளாவே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அதனுடைய ஒரு எக்ஸாம்பிளா பாத்தீங்க அப்படின்னா, கடந்த 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சைனாவுடைய பிரசிடென்ட் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு மகாபலிபுரம் வந்து விசிட் பண்ணியிருப்பாருங்க. ஸோ அந்த டைம்ல நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு கைடா, அதாவது சைனாவுடைய பிரசிடென்ட்டுக்கு இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கைடா மகாபலிபுரம்ல இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சர், மானுமெண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து சுத்தி காமிச்சிருப்பாருங்க. ஸோ நார்மலா இருக்கக்கூடிய மோடி ட்ரெஸ்ல வந்து அவர் இருந்திருக்க மாட்டாரு. தமிழ்நாட்டுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வேட்டி சர்ட்ல தான் இருந்திருப்பாரு. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா கழுத்துல துண்டு அங்கவஸ்திரம் அப்படின்றதையும் போட்டிருப்பாரு. யோசிச்சு பாருங்க. ஸோ அவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரா ஒரு பிரசிடென்ட்டை வந்து welcome பண்ணி சும்மா வந்து மற்றவங்க வந்து கூட்டிட்டு போய் அதை காட்டல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவர் முழுசா உள்வாங்கி இவர் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த இன்னொரு நாட்டினுடைய பிரசிடென்ட்டுக்கு வந்து ஷேர் பண்ணும் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு விஷயம் மகாபலிபுரத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருப்பாரு அப்படின்றத பாருங்க. ஸோ அதே போல வந்து கேஷுவலா போய் சொல்லாம ஒரு கைடா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பர்சனாவே மாறி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வியர் பண்ணி இந்த விஷயத்த செஞ்சிருப்பாருங்க. ஸோ நம்ம இதுலயே தெரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு அவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்றத. உலகத்திலேயே பழமை வாய்ந்த மொழி அப்படின்னா தமிழ் மொழி தாங்க. இந்த தமிழ் மொழியை யுனைடெட் நேஷன்ல போயிட்டு பேசின ஒரே ஒரு தலைவர் யார் அப்படின்னா நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லைங்க, நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் செய்த நிறைய விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டே போலாம். அந்த வரிசையில பாத்தீங்க அப்படின்னா புதுசா கட்டின பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போன செங்கோலை தான் வச்சிருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்க என்ன அப்படின்னா, அந்தமான் அண்ட் நிக்கோபாருடைய தலைநகரம் போர்ட் பிளேயர் அப்படின்றது. ஸோ அதனுடைய நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாங்க. அதுக்கு மேற்கோள் காட்டின விஷயம் என்ன அப்படின்னா, சோழ அரசனுடைய கடற்படை தளம் வந்து அந்தமான்ல இருந்தது அப்படின்றத வந்து மேற்கோள் காட்டி அழகான ஒரு தமிழ் பெயரா வந்து அங்க மாத்திருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, பாஜக அரசாங்கம், அதாவது மோடி கவர்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டங்கள், தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்த நிறைய விஷயங்கள் இருக்கு. இது அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்த விஷயத்தை தயவு செய்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஷேர் பண்ணி பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிவிக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கடமைங்க.